சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் பார்க்க போகிறதுங்க ஒரு ஜோடி லம்பாடி காளைக்கன்று இருக்குதுங்க. பிள்ளை காளைக்கன்றும் ஒரு மயிலை காளைக்கன்றும் ரெண்டுமே நல்ல குவாலிட்டியில் நல்லா ஜம்முன்னு இருக்குங்க. நல்லா கைகால் சுத்தத்தோடு இருக்குங்க. அருந்து அடையில் தொப்புள் கொடி இல்லாமல் நல்லா புறமாடில் நல்லா சன்னமாக சன்ன மாடில் ரெண்டுமே நல்லா உடம்புல நல்லா டெம்பரான உடம்பு. விற்பனை பதிவு தேதி அப்படிங்கிறது இன்றைக்கி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்க. மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. எந்த பதிவை பார்த்தாலும் நண்பர்கள் எந்த பதிவை பார்த்தீங்கனாலும் தேதியை மறக்காமல் பார்த்துட்டு கேளுங்க. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க மயிலை மற்றும் பிள்ளையில் வரக்கூடிய ஒரு ஜோடி லம்பாடி காளை கன்றுகளுங்க. ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்கும். காங்கேய மாடுகள் கன்றுகளுக்கு எந்த அளவுக்கு சுழி சுத்தம் பார்த்து கொண்டு இருக்குமோ அதே சுழி சுத்தம் லம்பாடி கன்றுகளுக்கும் நம்ம பார்த்து வாங்கிட்டு இருக்கிறோமுங்க. கன்று ரெண்டும் ஒரு பதிமூணு முடி வருமுங்க. சுழி சுத்தமாக இருக்கும். புறமாடு ஏத்தம் வால் சன்னம் எல்லாமே இருக்குமுங்க. ஃபோர்ஸில் படபடப்பில் நல்ல படபடப்பான கன்று, நல்ல சுறுசுறுப்பான கன்றுங்க. கொம்பு தலையும் அதே மாதிரி தானுங்க. இன்னி வந்து நம்ம கொம்பு கூடி வந்துடும் அப்படிங்கிற ரெண்டு கொம்பு முட்டிக்கும் அப்படிங்கிற சந்தேகம் நம்மளுக்கு தேவையில்லைங்க. ஏற்கனவே நம்மளுக்கு கொடுத்தவங்களே வந்து எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. தெளிவாக இருக்கும். கன்று ரெண்டு வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்த்தீங்கன்னா இன்னுமே அருமையாக இருக்குங்க. கொண்டு போனதையும் காயடிச்சு காது வாட்டி விட்டு ஒரு ரெண்டு மாதம் நிறுத்தணும் அப்படின்னா அப்படியே வண்டி பழக்கத்துக்கு தாராளமாக பழக்கிடலாமுங்க. கைகால் ஊக்கத்தில் சின்ன ஊக்கம் இல்லையும் நல்ல க கடுசான கைகால் ஊக்கம் இருக்குது. ரெண்டு நல்லா வாய் கடுசு இருக்குதுங்க. நைட்டு தான் வந்தது அப்படின்னு நம்ம வீடியோ எடுத்துருக்குறோம். சுறுசுறுப்பில் படபடப்பில் ஜம்முன்னு இருக்குதுங்க. எந்த பிரச்சனையும் கிடையாது. நல்ல தோல் நைஸாகவும் இருக்குதுங்க. மயிலக்கன்று வந்து பார்த்திங்கன்னா அடிச்சுட்டோம் அப்படின்னா வந்து சுத்த நல்ல வெள்ளை கண்ணாக வந்து சேர்ந்துருமுங்க. பிள்ளை கண்ணும் அப்படி தான் நல்லா அடிச்சுட்டோம்னா இன்னும் நல்லா தோல் நைஸில் நல்ல ஒரு வெளிச்சமான ஒரு லம்பாடி பிள்ளை கண்ணாக காமிக்குங்க. ரெண்டுமே புறமாடு ஏத்தம் கைகால் ஊக்கம் ஒரே மாதிரியாக இருக்கும். நீளத்தில் உயரத்துலையும் ஒரே மாதிரியாக இருக்கும். நேரில் வந்து பார்க்க விரும்புகிறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. நேரில் வர முடியாதவங்க நீங்கள் எப்பவும் போல் அட்வான்ஸ் பண்ணிங்கனாலும் ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் பாதுகாப்பான வாகன வசதியில் பண்ணி கொடுத்துட்றோங்க. குறிப்பாக வந்து நம்ம கொங்கு நாட்டு பகுதியில் ரேஸுக்கு பழக்கிறதுக்கு கண்ணுக்கு வந்து பழக்கிற கண்டிஷனில் வேணும்னு கேட்டிருக்கிறவங்களுக்கு கொண்டு போய் ஒரு ரெண்டு மாதம் காயடிச்சு நிறுத்தி ரெண்டு மாதம் கழித்து பழக்கிறதுக்கு தயார் நிலையில் உள்ள கன்று ரெண்டுமே. கன்று ரெண்டு மாடாகிறதுலையும் அதே மாதிரி நல்ல பெருவெட்டு மாடாகுங்க. மாடு வந்து மு முத்தக்காலாக இருக்கும், அளவான மாடாக போயிடும்னு நினைக்க வேண்டாமுங்க. நல்ல முரட்டு சைஸில் மாடாக வந்து சேரும். கொண்டு போய் நல்லா தரமாக வளர்த்தனா போதுங்க. இந்த ஒரு ஜோடி ஒரு பதினாலு பதினஞ்சு மாதம் இருக்கக்கூடிய கன்று பல் போடுறதுக்கு இன்னும் ஏழு எட்டு மாதத்துக்கு மேலாகுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது ஜோடியாக எடுக்கிறவங்களுக்கு எண்பத்தி ஏழு ரூபா அந்த மாதிரி சொல்கிறோம். த எண்பத்தஞ்சு ரூபா சொல்கிறோமுங்க. எண்பத்தி ஏழு இல்லைங்க. ஜோடியாக எடுத்திங்கன்னா எண்பத்தஞ்சு ரூபா நம்ம விலை சொல்கிறோம். தனித்தனியாக எடுத்திங்கனாலும் அதுக்கு தகுந்த மாதிரி கண்ணுக்கு தகுந்த மாதிரி விலையை நம்ம பிரித்து போட்டு தனித்தனியாக கொடுத்துக்கலாமுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு பார்த்துட்டு கூப்பிடுங்க.
வீடியோவில் ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க நல்ல முகத்தில் மறையோட சுழி சுத்தமான கன்று, தாடகொடி தொங்கல் இல்லாமல் நல்லா டெம்பரில் ஃபோர்ஸில், இதுவும் நல்லா பார்த்திங்கன்னா அடிவேறு தொங்கல் இல்லாமல் நல்லா குதிரை குட்டியாட்டம் இருக்கக்கூடிய கன்று. குறைப்பழுது இல்லை, கழிப்பு சுழி இல்லை, எல்லா சுழியிலும் ஒவ்வொரு சுழிகள் தெளிவாக இருக்கக்கூடிய கன்றுங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாங்கிக்கலாம். நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டு நேரில் வாங்க. பற்கள் எட்டு பற்களோட கால் கருப்பு முன்னாடி இருந்து கீழேருந்து மேலே வரைக்கும் நல்லா கால் கருப்பு உடையுங்க. உடம்புல நல்ல வாட்டமான உடம்பு அமைப்பில் கைகால் ஊக்கம், வால் சன்னம், முக்கியமாக தாடகொடி தொங்கல் இல்லாமல் இருக்கிற கன்று. நல்ல கும்பக்கடவு மாடுன்னு சொல்லலாமுங்க. எந்த காலத்துக்கு இந்த மாட்டுக்கு வயிறே வராது, அந்தளவுக்கு நல்ல ஒரு சிறுங்கடவு மாடாக வந்து சேர்ந்துருக்குது. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இருபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து வந்து பார்க்க விரும்புகிறவங்க பேருந்து மூலிமா நீங்கள் வர மாதிரி இருந்தாலும் நம்ம கொடுக்குற ஃபோன் நம்பருக்கு இன்னொரு ஃபோன் நம்பரும் சேர்த்து கொடுக்குறோமுங்க. தெளிவாக நம்ம கேட்டுட்டு நீங்கள் பொங்கலூர் அப்படிங்கிற பேருந்து நிலையத்துக்கு நீங்கள் வந்தீங்கன்னா அங்கேருந்து தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு உண்டான வாகன வசதி நம்ம செஞ்சு கொடுத்துட்றோம். நீங்கள் மாடுகள் கன்றுகள் வாங்கினாலும் சரி வாங்காட்டியும் சரி திருப்பியும் கொண்டு வந்து பேருந்து நிலையத்தில் விட வரைக்கும் பொறுப்பு நம்ம ஏற்றுக்கிறோமுங்க. வந்துட்டு நீங்கள் அட்வான்ஸ் மட்டும் பண்ணிவிட்டு போகணும் போனால் மட்டும் சரி, முழு பணம் கட்டணுங்கிற அவசியம் கிடையாது. ரெண்டு நாள் மூணு நாள் நாலு நாள் கூட நம்ம வச்சுருந்து எந்த ஊரும் அந்த ஊருக்கு தகுந்த மாதிரி ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பிச்சி கொடுத்துட்றோமுங்க. இன்றைக்கி கூட ஜாயிண்ட் வாடகை வந்து பார்த்திங்கன்னா திருச்சி பகுதிக்கு ஜாயிண்ட் வாடகை இருக்குதுங்க, புதுக்கோட்டை பகுதிக்கும் ஜாயிண்ட் வாடகை இருக்குது. யாராவது இந்த வீடியோவில் பார்த்து கண் எடுத்திங்கனாலும் ஈஸியாக போட்டுக்கலாமுங்க. தமிழ்நாடு முழுவதும் எல்லா ஊர்களுக்குமே சென்னையிலேருந்து கன்னியாகுமரி, நாகர்கோவில் கன்னியாகுமரி வரைக்கும் நம்ம ஜாயிண்ட் வாடகையில் சொன்னால் சொன்ன மாதிரி பண்ணி கொடுத்துட்ருக்குறோமுங்க. எந்த மாடு எந்த கன்று பிடிச்சாலும் ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாங்கிக்கிங்க. பதிவில் நம்ம ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு ஏதாவது இருந்தாலும் நம்ம ஏதாவது விளக்கங்கள் சொல்ல தவறு இருந்தாலும் தெளிவாக ஃபோன் பண்ணி கேட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி புக் பண்ணிக்கலாம். மூணாவதாக பார்த்துருக்கிறதுங்க நல்ல நெட்டு நீளத்தில் தொப்புள் கூட இல்லாமல் புறமாடுலையும் நல்ல ஒரு தரமான ஒரு புறமாடு அமைப்பில் நல்ல நீளத்தில் உயரத்தில் கொம்பு தலையிலையும் நல்ல அழகான கொம்பு தலையிலைங்க சுறுசுறுப்பாகவும் இருக்கக்கூடிய கன்று, நல்ல நெட்டு நீளத்தில் இருக்குதுங்க. மயிலக்கன்று காலக்கன்று. வயது அப்படிங்கிறது ஒரு எட் ஒம்பது டு பத்து மாதம் இருக்கும். ஒரு எண்பது சதவீதம் பூச்சி களைக்கும் இந்த கன்று தாராளமாக பயன்படுத்தலாமுங்க. புறமாட்டில் நல்லா பால் மயிலைய கண்ணாக வேணும், நல்ல ஒரு மயில கண்ணாக வேணும்னு நினைக்கிறவங்க கண்ணை தேர்வு செய்யலாம். பருத்தி கூட தீவனம் மழை தீவனம் அப்படிங்கிறது தெளிவாக சாப்பிடுதுங்க, எந்த ஒரு தொந்தரவும் கிடையாது. கன்று நல்ல வாட்டமான கண்ணாக வந்து சேருங்க. கைகால் ஊக்கம் இருக்குது. வீடியோ வந்து காலையில் நேரம் எடுத்துக்காட்டி வந்து பார்த்திங்கன்னா வயிறு நம்பாமல் இருக்குதுங்க. எப்போவுமே நம்ம காலையில் ஒம்பது மணிக்கு மேலே பத்து மணிக்கு தான் நம்ம வீடியோ எடுப்போம். இன்றைக்கி நேரம் இல்லாத காரணத்தினால நேரமே எடுத்துட்டோமுங்க. கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணிக்குள்ள வீடியோ எடுத்தாச்சு. தவிடு அடர் தீவனம் குடிக்கிறதுல எல்லாமே அருமையாக இருக்கும். குறைப்பழுது கிடையாது, களைப்புச்சுழி கிடையாது, பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்குங்க.
வால் நல்லா இறக்கத்தோடு இருக்கும். நடுமுதுகு நல்ல நெரிசல் இல்லாமல் அடிவேறு தொங்கல் இல்லாமல் குதிரை குட்டியாட்டம் இருக்குங்க. இதுக்கு ஏதாவது ஜோடி கன்று வேணாலும் உங்கள்கிட்ட இருந்தனாலும் கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினோரு புடி வருங்க. உங்கள்கிட்ட ஏதாவது இருந்தாலும் எத்தனை முடி வருது அப்படின்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செட் பண்ணி கொடுத்துக்கலாமுங்க. இல்லை இந்த கன்று நீங்கள் எடுத்துகிட்டு வேறு ஏதாவது ஜோடி கன்று இதே மாதிரி செவலை கண்ணோ மயில கண்ணோ வேணுனீங்கனாலும் போட்டு தர்றோமுங்க. இதுக்கு ஒரு செவலை கன்று நம்ம வாங்கியிருக்கிறோமுங்க. அது நாளைக்கு தான் வரும். இன்றைக்கி விற்பனை பதிவில் விற்றுதுன்னா பார்க்கலாம். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நாளைக்கு வரக்கூடிய செவலை கன்று இதுக்கு நம்ம ஜோடி சேர்த்து போட்டு நாளைக்கு கூட விற்பனை பதிவு நம்ம போடுறோமுங்க. நம்ம ஊர் இருக்கிற இடம் அப்படிங்கிறது திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி ஐந்தாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. அதே மாதிரி ஆடி பதினெட்டு அன்னைக்குலேருந்து வந்து பார்த்திங்கன்னா இன்னையிலேருந்து நாளையிலேருந்து அந்தியூரில் நடக்கக்கூடிய வெகு விமர்சையாக நடக்கக்கூடிய தேர் திருவிழாவில் மாட்டுத்தாவணி குதிரை தாவணி அப்படிங்கிறது நிறைய கூடுங்க. பல்வேறு வகையான மாடுகள் கன்றுகள், செம்மறை மாடுகள், காங்கேயம் எருதுகள், லம்பாடி ஜோடி காளை கன்றுகள், தனித்தனியான கன்றுகள், கறவை மாடுகள் அப்படிங்கிறது பருகூரின கறவை மாடுகள், பருகூரின அந்த செம்மறையில் வரக்கூடிய காளை கன்றுகள், கிடாரி கன்றுகள், மாடுகள், குட்டை இன மாடுகள், வெள்ளாட்டு கிடாய்கள், செம் செம்மறி கிடாய்கள் எல்லாமே வந்து நிறைய வந்து கொண்டு வருவாங்க. விற்பனைக்கும் ஒரு கொண்டு வருவாங்க, வாங்குறதுக்கும் போய் நம்ம வாங்கலாமுங்க. இந்த திருவிழா அப்படிங்கிறது ஆடி பதினெட்டுக்கு அடுத்த நாள் கூடுச்சு அப்படின்னா ஒரு நாலு நாள் டு அஞ்சு நாள் இருக்குமுங்க. இன்றைக்கி சனிக்கிழமை அப்படின்னா நாளைக்கு ஃபுல்லாக வந்து மாடு வந்து சேர்ந்துடும். மாடுகள் கன்றுகள் வாங்க போகிறவங்க திங்கக்கிழமையிலேருந்து போனீங்க அப்படின்னா ஒரு செவ்வாய், புதன், வியாழக்கிழமை வரைக்கும் மாடுகள் கன்றுகள் வாங்கலாமுங்க. மாடு தாவணி குதிரை தாவணி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளி, சனி, ஞாயிறு வரைக்கும் இருக்குமுங்க. ஏன்னா இருக்கிறதே இருந்துட்டோம் எல்லாமே விற்றுட்டு போகலாம் அப்படிங்கிறக்காக ஸ்டாக் இருக்கிறதையும் வந்து வெள்ளி சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் பார்த்துட்டு தான் எல்லாருமே கிளம்புவாங்க. அடுத்த வாரத்தில் நீங்கள் திங்கக்கிழமையிலேருந்து புதன், வியாழன், வெள்ளிக்கிழமை வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா போகலாமுங்க. மாடுகள் கன்றுகள் நிறைய வரும். குழந்தைங்க பெரியவங்க எல்லாத்தையுமே கூப்பிட்டுட்டு போய் நீங்கள் பார்த்துட்டு திருப்திகரமாக கோயிலில் விசேஷத்துலேயும் கலந்துட்டு வர்றவங்க வரலாமுங்க. மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.